இந்த முஹர்ரம் மாதத்தில் ஆஷூராவுடைய தினத்தில் தான் இந்த ஃபிரௌன் அவனை சார்ந்தவர்கள் அழித்து நொறுக்கப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமும் பனு இஸ்ராயல்களும் காப்பாற்றப்பட்டார்கள். இதே ஆஷூரா தினத்தில் தான் நபியுடைய பேரப்பிள்ளை ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரி 61ல கர்பலா என்ற இடத்துல வச்சு ஆஷூரா தினத்துல தான் ஆட்சி பழிவாங்கல் என்ற பெயரிலே கொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய கழுத்தை வெட்டி ஒரு தட்டிலே வைத்து யசீத் என்ற மன்னனிடத்திலே தூக்கி கொண்டு போகப்பட்டது வரலாறு. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரப்பிள்ளை ஒரு ஷஹீத். நபிகளார் கடைசி நேரத்தில் ரெண்டு பிள்ளைகளுடைய கழுத்திலே முத்தமிட்டார்கள். இந்த ரெண்டு பேர பிள்ளைகளுடைய விஷயத்திலே கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை செய்தார்கள். பிற்காலத்திலே அரசியல் பழிவாங்கல் அது மீறப்பட்டது. கர்பலாவிலே ஏற்பட்ட கருப்பு கரை படிந்த வரலாற்றிலே நாங்கள் கவலைப்படுகிறோம். ஆனால் அளவு கடந்து அந்த ஆஷூரா தினத்திலே மேனியை கிழித்து கொண்டு ஷியாக்கள் அறுத்து கொண்டு பழிவாங்கி கொண்டு சிறு பிள்ளைகளின் முதுகை சாட்டையால் அடித்து இரத்தத்தை ஓட்டி இந்த கர்பலாவின் இரத்த பங்கிலே நாங்களும் பங்காளியாக இருக்கிறோம் என்ற ஜாகிலியத்து இஸ்லாத்தில் கிடையாது கண்ணியமான சகோதரர்களே. எனவே யகூதிகளிலே ஹைபரில் இருந்த யகூதிகள் அன்றைய நாளை பெருநாளாக கொண்டாடினார்கள். நபிகளார் நோன்பு பிடிக்க சொன்னார்கள். இவன் துக்கம் என்று கொண்டாடுகிறான். கண்ணியமானவர்களே, ஆஷூரா என்ற நாளில் நபிகளார் நோன்பு பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அடுத்த வருடம் ஹயாத்தோடு இருந்தால் நான் 9ஆம் ஆண்டு நோன்பு பிடிப்பேன் என்றார்கள். அடுத்த வருடம் நபிகளார் ஹயாத்தோடு இருக்கவில்லை, மௌத்தாகிவிட்டார்கள். எனவே ஆஷூரா தாசுவா என்ற ரெண்டு நோன்பையும் பிடிப்பது நமக்கு சுன்னத்தாக இருக்கிறது. இதை தவிர முஹர்ரம் மாதம் என்று வந்தவுடனே நினைத்தது, கண்டது, நின்றது எல்லாத்தையும் மார்க்கமாக அனுஷ்டானமாக ஆக்குவதற்கு நாங்கள் பார்க்க வேண்டியது நபிகளாரின் வழிகாட்டலில் எங்களுக்கு என்ன தரப்பட்டிருக்கிறது என்பதுதான். எனவே நபிகளார் அப்படியான வேறு விதமான இபாதத்தொன்றை வழிகாட்டவில்லை. இந்த மாதம் ஒரு சங்கையான மாதம், அதன் புனிதத்தை மனதால் ஏற்று நடந்து கொள்வது அது தக்வாவின் வெளிப்பாடு. அது அல்லாமல் நானும் நீங்களும் மார்க்கம் என்ற பெயரில் எதையும் உருவாக்க முடியாது. நபி காட்டி தராத ஒன்றை எங்களால் செய்யவும் முடியாது, அதுக்கு நன்மையும் கிடைக்காது என்ற.